விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு மட்டம் இல்லாத ஒரு வயலை தேர்வு செஞ்சு அதை வந்து மட்டப்படுத்தி சேற்று உழவு ஓட்டி கைவண்டியில் அதை வந்து நல்லா தெளிப்பு முறையில், மிஷின் தெளிப்பு முறையில் நடவு செஞ்சுருக்கக்கூடிய ஒரு வயலோட இது வீடியோ தான் இது. இது என்ன செய்யணும்னா, முதல்ல தண்ணியை வந்து முழுமையாக நம்ம கட்டிடணும். கட்டிட்டு அதில் வந்து ஒரு நாளைக்கு அதோடைய பூமியோட வெப்பம் தணிகிற அளவுக்கான ஒரு நாளைக்கு அப்படியே ஃப்ரீயாக நம்ம விட்டுறணும். விட்டுட்டு அடுத்தபடியாக நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அடுத்த நாள் 2 சால் ஓட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் பலவு போடுறதுன்னு சொல்லுவாங்க, மட்டப்படுத்துதல் அப்படின்னு சொல்லி. க்ளீனாக மட்டப்படுத்துனதுக்கப்புறம் அடுத்த சால் ஓட்டி நம்ம வந்து விதைச்சோன்னா இது வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இது வந்து ஒரு 4வது நாள் பயிர். ஒரு 3 இன்ச்சு அளவுக்கு இருக்குது. பார்க்குறதுக்கு இது வந்து சொன்னிங்கன்னா லைட்டாக அந்த க்ரீன் தெரியுதுல, அதுதான் மட்டமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தண்ணி அங்கங்கே தேங்காது, சீராக வடிஞ்சிரும். அதே போல் பாய்ச்சிறப்பையும் தண்ணி பாய்ச்சிறப்பையும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து இந்த முறையில் வந்து செஞ்சால், முதல்ல ஒரு வயலை தேர்வு செஞ்சால் இது வந்து சிறந்த வழியாக இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஓரளவுக்கு அது க்ரீனாக இருக்குது பாருங்கள், க்ரீனாக தெரியுதுல்ல, அதுதான் வந்து பயிர்கள், சின்ன சின்ன பயிர்கள் தெரியுது. வீடியோக்களில் தெரியலைனாலும் இதில் நல்லா தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. வீடியோக்களில் தெரியலைனாலும் நம்மளுக்கு நேரில் நல்லா தெரியுது. வடிகிறதும் ஈஸியாக இருக்குது. இந்த முறை வந்து முதல் ஒரு வயலை, புதிய வயலை நீங்கள் தேர்வு செய்கிறீங்கன்னா இது வந்து சிறந்த வழிங்கிறது என்னுடைய ஒரு பார்வை. நன்றி.